வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வரக்கூடிய ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு பண்ணவங்களில் யாரெல்லாம் தகுதியான நபர்களோ அவங்கள வந்துட்டு இந்த திட்டத்தில் மேலும் வந்து இணைக்க போகிறாங்க. நீங்கள் மேல்முறையீடு பண்ணி நீங்கள் தகுதியான நபராக இல்லையா அப்படிங்கிறத உங்களுக்கு மெசேஜ் மூலமாக வந்து சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ரூபா அனுப்பி செக் பண்ண போகிறாங்க. நீங்கள் தகுதியான நபராக இருந்தீங்க அப்படின்னா 14ஆம் தேதி உங்களுக்கு வந்து ஒரு ரூபா அனுப்பி வந்து செக் பண்ணுவாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தது அப்படின்னா 15ஆம் தேதியிலிருந்து, அதாவது மறுநாள் வந்து உங்களுக்கு 1000 ரூபாய் வந்து கிரெடிட் ஆகிடும். சப்போஸ் யாராவது இன்னும் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, அதே போல் மேல்முறையீடு பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கூட நீங்கள் இ-சேவை மையத்தை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இ-சேவை மையங்களில் சென்டர்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க நிறைய. முதல் தடவை இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தேர்வாகிறதுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வச்சுருந்தாங்களோ அதே தகுதிகளை இப்பயும் வச்சுருக்காங்க. ஒரு சில மாற்றங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் அரசு ஊழியரோட மனைவிக்கு வந்து போன தடவை கொடுக்கல, பட் ஆனால் இந்த தடவை அவங்களையும் வந்து சேர்த்துருக்காங்க இந்த திட்டத்தில் பயனாளியாக. யாரெல்லாம் வருமான வரி கட்டுறாங்களோ அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகையில் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு மாதம் மாதம் மகளிர் உரிமை தொகை கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் அதிகாரிகள் உங்களோட வருமானத்தை வந்து செக் பண்ணுவாங்க. 3 மாதங்களுக்கு ஒரு முறை இல்லை 6 மாதங்களுக்கு ஒரு முறை நீங்கள் வருமான வரி செலுத்துறீங்களா, இல்லை கார் வாங்கியிருக்கீங்களா, இல்லை வீடு வாங்கியிருக்கீங்களா உங்கள் பேரை, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து செக் பண்ணுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் நம்பரை வச்சு தான் வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் திட்டத்துக்கு செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட தகுதி நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வருமானத்தை கணக்கு காமிச்சு உங்களை இந்த திட்டத்திலேருந்து நீக்கிடுவாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்துட்டு மேல்முறையீடு பண்ணியிருந்தீங்களோ அவங்களிருந்து தகுதியான நபர்களை மறுபடியும் இந்த திட்டத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் மறுபடியும் திட்டத்தில் வந்து சேர்த்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளையிலேருந்து உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வருதா, மகளிர் உரிமை தொகையிலேருந்து ஏதாவது கிரெடிட் ஆகுதா மெசேஜ் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.